Welcome to JO zumba tamil. இந்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இந்த வீடியோ எதுக்காக உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பெண்களுடைய பிரச்சனை என்னென்னா முட்டி வலி, முதுகு வலி, இந்த ஜாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் தேய்மானம். டாக்டர்கிட்ட போனேன், தேஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மாடிப்படி ஒரு ஸ்டெப்பு கூட ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நிறைய பெண்களுடைய பிரச்சனை என்னென்னா, பசிக்கு சாப்பிட்றீங்களே தவிர ஆரோக்கியத்துக்காக யாருமே சாப்பிட்றதில்ல. நான் திருப்பி திருப்பி இந்த வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் ருசிக்காகவும் பசிக்காகவும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. புரோட்டீன் லெவல் எந்த உணவுகளில் அதிகமாக இருக்கோ அந்த உணவு எடுக்கிறதில்ல. நான் ஒர்க் அவுட் வர்ற என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கிட்டே நான் அதை தான் சொல்லுவேன். இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க? 2 இட்லி சாப்பிட்டேன் மேம் அப்படிம்பாங்க. அப்போ ப்ரோட்டீன் என்ன சாப்பிட்ருக்கீங்க? இன்றைக்கி உங்கள் போனுக்கு தேவையான ப்ரோட்டீன் லெவல் என்ன எடுத்திருக்கீங்க? உங்கள் தசை நார்களெல்லாம் குறைக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு உட்காந்து எந்திக்க ஜம்ப் பண்ணுறதுக்கு உதவுறது எலும்புகளில் ஸ்டாமினா இருந்தால் தான் எந்த எக்ஸசைஸுமே பண்ண முடியும். அப்போது அந்த எலும்புகளில் இருக்கிற சத்துக்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா முதல்ல பெண்களுக்கு வர வேண்டியது முட்டி வலி தான் முதல்ல வரும். சில பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரப்போகுது அப்படின்னா முட்டி வலி வர ஆரம்பிச்சிடும். ஸோ முதுகு வலிக்கும், பிம்பிள்ஸ் வரும், தலை வலிக்கும் சில பேருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம் காமிச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நிறைய பெண்கள் பண்ணுற ஒரே ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரோட்டீன் லெவல் உள்ள உணவுகள் சாப்பிட்றதில்ல. ஏதோ ஒரு டேப்லெட் போடுறோம், டேப்லெட் மூலியமாகவும் வேறு எந்த வழியில் மூலமாகவும் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. இன்றைக்கி ஹை ப்ரோட்டீன் உள்ள உணவுகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பெண்ணுக்கும் எப்போ முட்டி வலி ஸ்டார்ட் ஆகுதோ அப்போது உங்கள் எலும்பில் உள்ள சத்துக்கள் குறையுதுன்னு அர்த்தம். நீங்கள் ப்ரோட்டீன் உள்ள உணவு வகைகளில் உள்ள அந்த சத்துக்கள் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி பெயின் எல்லாம் இருக்காது, வலிகள் தேய்மானங்கள் இருக்காது. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், என்ன உணவுகள் சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். எனக்கு நீங்கள் யூடியூப் ஐடியில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் அதை எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம். எப்போ நீங்கள் மெசேஜ் பண்ணாலும், எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு ரிப்ளை அனுப்பி வைக்கப்படும். சரியா? ஸோ அதனால் இன்றைக்கி நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க, பசிக்கு சாப்பிட்றீங்க, இன்றைக்கி நான் என்ன ப்ரோட்டீன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது உடற்பயிற்சி பண்ணுறவங்களுக்கும் சரி, உடற்பயிற்சி பண்ணாதவங்களுக்கும் இது பொருந்தும். ஸோ அதனால் நல்ல ஹை லெவல் ப்ரோட்டீன் லெவல் உள்ள உணவுகளை நிறைய சாப்பிடுங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா டான்ஸ் பண்ணுங்கள், எப்போவும் என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த மாதிரி பெயின் வரக்கூடாது பெண்களுக்கு, இந்த மாதிரி தேய்மானங்களும் பெயினும் வரக்கூடாது. ஸோ அது வராமல் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, இன்னையிலேருந்து இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து ப்ரோட்டீன் லெவலில் நாமளும் நம்ம பிள்ளைங்களும் நம்மளுடைய கணவர் நம்மளுடைய மனைவி இதெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு சாப்பாடு நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வெளியில் வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். Thank you all.